அருமையான கர்த்தருடைய ஊழியர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என் அன்பு வாழ்த்துக்கள். ஈடு இணையற்ற இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் வாழ்த்துக்கள். எனக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை, வேதாகமத்தை ஆராய்ச்சி செய்து தேவனுடைய ஊழியர்களுக்கும் வேதத்தின் மேலே வாஞ்சியாக இருந்து தேவனுடைய சத்தியத்தினுடைய ஆழங்களை, சத்தியத்தினுடைய வெளிச்சத்தை அறிய ஆசைப்படக்கூடிய பிள்ளைகளுக்கு அவருடைய ஆர்வத்தை இன்னும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையுடைய ஆழத்தை காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீண்ட நாள் ஆசை. இன்றைக்கும் எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நிறைய பைபிள் படிக்கிறோம், நிறைய செய்தி கேட்குறோம். வேதாகமத்தை பல முறை நம்ம வாசித்து கடந்து போன பகுதிகளில் உண்மையை சொல்லப்போனால் வேதாகமத்தில் இருக்கிற அந்த தமிழ் வார்த்தைகளுக்கு கூட இன்றைய தலைமுறையினருக்கு, அப்கமிங் பாஸ்டர்ஸ், பிலீவர்ஸ், புதிதாக ரட்சிக்கப்படக்கூடிய நபர்கள் எல்லாருமே வாசிக்கிறோம். தமிழ் நமக்கு தெரியும். ஆனால் வேதாகமத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற பல தமிழ் வார்த்தைகளுக்கு அந்த சொல் புரிதலே இல்லாதபடிக்கு நம்ம என்ன செய்கிறோம், கடந்து போகிறோம். அவ்விதமான சூழ்நிலையில் நம்ம வேதத்தை பல முறை வாசித்தோம். வாசிக்கிறதுனால ஒரு போதிய பயன் இல்லாமல் அல்லது புரிதல் இல்லாமல் அந்த வெளிச்சத்தினுடைய அந்த உண்மை பொருளை அறிந்து கொள்ளாதபடிக்கு நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். உங்களுக்காகத்தான் நான் இந்த வேத பகுதியை எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதுவரைக்கும் நம்ம படித்து கடந்து போயிருக்கிற அல்லது விவாதத்துக்கு உட்படுத்தி இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி பெரும் ஊழியருடைய அந்த விவாதத்தை நாம் கேட்டோம். பலருடைய கருத்துக்களை நம்ம உள்வாங்கி கொண்டோம். ஆனால் அதை புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு பைபிளில் எப்படி சொல்லுது, பாஸ்டர் எப்படி சொல்கிறாரு, வசனம் எப்படி இருக்குது, ஆனால் பேசுகிறவங்களாம் அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம கடந்து போன நிறைய சத்தியங்கள் இருக்குது. அப்படி கடந்து போனதான அந்த நிறைய சத்தியங்களை ஒவ்வொன்றாக நம்ம எது நமக்கு ஆவிக்கு அவசியமோ, எது நமக்கு ஆத்மாவுக்கு பிரயோஜனமோ அதை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அருமையான கர்த்தருடைய ஊழியர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக தேவனுடைய ஊழியத்தை செய்து வருகிற அந்த சீனியாரிட்டி அடிப்படையில் நான் சொல்லலை உங்களுக்கு. வேதத்தை நானும் படிக்கிறேன், வேதத்தை நானும் தியானிக்கிறேன். இந்த வேதத்தினுடைய சில பகுதிகள் ஆழமான சில காரியங்களை, சில வெளிப்பாடுகளை அதை பெற்றுக்கொள்ளும் போது அது சொல்லும்படியான ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கலன்னு நினச்சிருந்தேன். இந்த வெல் மினிஸ்ட்ரி சேனல் மூலமாக அவங்கள சந்திக்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அறிமுகத்தில் ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 93843 95661. மீண்டும் சொல்கிறேன், 93843 95661. இந்த வாட்ஸ்அப் எண்ணை நீங்கள் பதிவு செய்து கொண்டு வேதத்தில் இது வரைக்கும் நீங்கள் வாசித்து கடந்து போன பகுதி எனக்கு புரியலை, இந்த சொல்லுக்கு அர்த்தம் எனக்கு தெரியலை, இல்லைன்னா இந்த சம்பவத்தினுடைய பின்னணி எனக்கு தெரியல, இந்த சம்பவத்தினுடைய உண்மை தன்மை எனக்கு தெரியல அப்படி சொல்லி நீங்கள் ஏதாயிலும் உங்களுக்கு வேதத்தினுடைய இந்த ரகசியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாஞ்சி ஆர்வமும் இருக்குமானால் இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய உள்ளத்தினுடைய அந்த கேள்விகளை எழுத்துக்களாக்கி எனக்கு என்ன செய்யுங்க, அனுப்புங்க. வரக்கூடிய பதிவுகளிலே நீங்கள் கேட்கக்கூடிய உங்களுடைய கேள்விகளுக்கு வேதாகமத்தினுடைய அடிப்படையில் உங்களுடைய புரிதலுக்கு உட்பட்டு சத்தியத்தினுடைய வெளிச்சத்தை காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். இந்த சேனலை எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி நியூஸ் சேனல்லாம் பார்க்குறேன், 7 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம்னு சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க, சந்தாதாரர்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் நல்ல பேரும் தேவனுடைய ஊழியருடைய சேனல்லாம் பார்த்தீங்கன்னா 1000, 2000. ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ சொல்கிறேன், இந்த சேனலை தயவு செய்து நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஷேர் செய்து இந்த சேனலில் வரக்கூடிய சத்தியத்தினுடைய வெளிச்சம் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி இந்த சேனலை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தி அவர்களையும் நீங்கள் இந்த சேனலுக்கு SUBSCRIBE செய்து கொள்ள நீங்கள் ஊக்கப்படுத்தும்படி உங்களுடைய ஊழியனாகிய உங்களுடைய சகோதரனாகிய அடியான் இடத்துல வேண்டி விரும்பி கேட்குறேன். இதில் செல்லக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.